சபா, எம்புட்டு வேலை. என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் பார்த்து நல்லா டயர்டா இருக்கே. காலையில இருந்து நம்ம வேற சாப்பிடல, வயிறு வேற பசிக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே நிப்போம். அண்ணி எந்நேரம் வேணாலும் நம்மள கூப்பிடலாம். ஆனா என்னால நிக்க முடியலையே, தலைய சுத்திக்கிட்டு வருதே. அண்ணி கூப்பிடுறதுக்குள்ளேயும் கொஞ்சோண்டு சோத்த போட்டு லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுருவோம். ஆஹா, சாப்பாடு என்ன டேஸ்டா இருக்கு. இவ்வளவு சாப்பாடையும் நான் தான் செஞ்சேனா? ஆனா அண்ணி சாப்பாடு ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. அவ கிடக்கா குதிரவாளுக்காரி, நான் நல்லா சமைச்சிட்டேன்னு சொல்லி போறாம. நல்ல பெரிய மீனை எடுத்து நம்ம முதல்ல சாப்பிடுவோம். அம், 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 அம். அப்படியே அப்படியே சாப்பிடுவேன். அம், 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 அம். ஆஹா, என்ன ருசி, என்ன ருசி! நான் பொரிச்ச மீனா அம்புட்டு ருசியா இருக்கு. இன்னும் ஒரு மீன் எடுத்து நல்லா சாப்பிடுவோம். அம், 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 அம்.
ஐயோ, முள்ளு, முள்ளு,
ஏய் ராதிகா, பொரிச்ச மீன் தீர்ந்து போச்சு பாரு, எடுத்துட்டு வா.
அண்ணே, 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 முள்ளு, முள்ளு, அண்ணே.
இங்க பாரும்மா, எம்புட்டு நேரமா மீனை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காதுல விழுகாத மாதிரி அடுப்படிக்கல என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
அத்தை, அத்தை.
பாத்தியாம்மா உன் மருமகள? ஃபுல் போடு போடுறாளே அடுப்படிக்கல உட்கார்ந்துகிட்டு. ஏட்டி மீனா, இம்புட்டு நேரமா வேலை பார்க்காதாட்டி, தின்னுட்டு போகட்டும் முடி. எம்மா, நான் என்ன திங்க வேணாம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நம்ம தின்னுக்கிட்டு இருக்கோம்ல, அர்ஜென்ட்டுக்கு கூப்பிட்டா வராம என்ன ஃபுல் கட்டு கட்டுறா? தின்னி பண்டாரம்.
அண்ணி, அண்ணி, மீனு, மீனு, முள், முள்.
பாத்தியாம்மா சுடிதார் கறிக்கு கொழுப்ப, தின்னுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பத்தலையா, இன்னும் மீனு மீனு வேணுமா? மீனு, அதுவும் முள்ளு மீனு வேணுமா? பாட்டி, மீனு தானடி கேக்குறா, ரெண்டு எடுத்து வையிட்டி. என்னம்மா புதுசா மருமகளுக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது? நானும் உங்க மருமகனும் இன்னும் சரியா கூட சாப்பிடல. ஆனா இந்த சுடிதார்காரி இலைய பாரும்மா, எம்புட்டு அள்ளி வச்சு திங்கிறான்னு. என்னைய
அண்ணி, மீனு, மீனு, முள்ளு.
இங்க பாரும்மா, உன் மருமகளை என்ன கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்காம மீனு, முள்ளு மீனு தான் வேணுமா? என்ன இவ வாயை திறந்த மேனிக்கே மீனு, முள்ளு, மீனு, முள்ளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? இப்படி அவ கேட்க மாட்டாளே, நம்மகிட்ட கேக்குறவளும் கிடையாது. எடுத்து வச்சு நல்லா திம்பா.
அத்தை, அத்தை, தொண்டையில மீனு முள்ளு, மீனு முள்ளு மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு.
ஏ மீனா, இவ என்ன சொல்றான்னு தெரியுதாடி? உன் மருமகளுக்கு முள்ளு இருக்கிற மீன் வேணுமா, அதான் கத்திக்கிட்டு கிடக்கா. இல்லடி மீனா, அவ தொண்டைக்குள்ள மீன் முள்ளு குத்திக்கிருச்சாம்டி.
அண்ணே, அண்ணே, தொண்டையில முள்ளு குத்திக்கிச்சு அண்ணே, அண்ணே, வலிக்குது அண்ணே.
என்னம்மா சொல்ற ராதிகா, தொண்டையில முள்ளு குத்திக்கிருச்சா? ஐயோ, சோத்த நிறைய முழுங்க வேண்டியதானமா, முள்ளு போயிரும்.
அண்ணே, முழுங்கிட்டேன் அண்ணே. ஆனா முள்ளு போக மாட்டேங்குது. தொண்டைக்குள்ளேயே இருக்கு.
ஏம்மா, என்னம்மா இப்படியே நிக்கிற? ஏதாச்சும் வைத்தியம் இருந்தா சொல்லும்மா. தொண்டைக்குள்ள முள்ளு மாட்டிக்கிட்டே இருக்கா. அடியே, எனக்கு என்னடி வைத்தியம் தெரியும்? முள்ளு தொண்டைக்குள்ள மாட்டிக்கிருச்சுன்னா சோத்தத்தையே உருட்டி உருட்டி முழுங்குவாங்க. ஐயோ, அப்ப நான் ஆஸ்பத்திரி வேணா கூட்டிட்டு போவோமாம்மா?
அண்ணே, அண்ணே, ஆஸ்பத்திரியில வேணாண்ணே. அப்புறம் என் கழுத்து அறுத்துருவாங்க.
ஏம்மா ராதிகா, ஆஸ்பத்திரி போனாதாம்மா முள்ள எடுக்க முடியும். இப்படியே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பாரு. வா, எந்திரி, ஆஸ்பத்திரி போவோம்.
நான் எங்கேயும் வர மாட்டேன். அம்மா, வலிக்குது. நான் எங்கேயும் வர மாட்டேன். எங்க அண்ணிக்கு போன போட்டு வர சொல்லுங்க.
ஏட்டி மீனா, அவளுக்கு பெரிய முள்ள தொண்டையில மாட்டிக்கிட்டு நிக்குது உள்ளடி. அதான் அண்ணி கறிய வர சொல்றா. சீக்கிரமா போன் போட்டு வர சொல்லுடி. இந்த போன் போட்டு வர சொல்றேம்மா. மருமகளே, எல்லா வேலையும் முடிச்சிட்டியாம்மா?
ஆ, முடிச்சிட்டே.
என் மருமக மின்னல் மாதிரில படக்கு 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 படக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுறா.
யாருது நம்பர் புதுசா இருக்கு?
மருமகளே, யாரும்மா போன்ல?
தெரியல தே, ஏதோ நம்பர் வருது. ஹலோ, யார் பேசுறது?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு அக்காவா?
ஆமா, நீங்க யார் பேசுறது?
நான் ராதிகா, ராதிகாவோட நாத்தனார் பேசுறேன்.
ராதிகாவோட நாத்தனாரா? மீனாவா பேசுறது? என்னம்மா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்க்கா. சின்ன பொண்ணுக்கா, சின்ன பொண்ணுக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா, சொல்லணும்க்கா.
என்னமாச்சு மீனா, ஏன் படபடப்பா பேசுற?
அது வந்து, அது
என்னமாச்சு சொல்லுமா. ராதிகா எதுவும் உங்க வீட்டுல சேட்டை பண்ணாலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. எங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தோம். அதை திருட்டுத்தனமா ராதிகா சாப்பிடும்போது தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிருச்சுக்கா.
என்னம்மா மீனா சொல்ற? ராதிகாக்கு தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிருச்சா?
ஆமா சின்ன பொண்ணு அக்கா, ராதிகாவை ஹாஸ்பிடல் கூப்பிட்டா வர மாட்றா. அவ அண்ணிய கூப்பிடுங்க, அண்ணிய கூப்பிடுங்கன்னு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. சீக்கிரமா கிளம்பி வாங்கக்கா.
ஆ, ஆ, நாத்து!
என்ன மருமகளே, நாத்து நாத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க? என் மகளா பேசுனது?
எத்தே, எத்தே.
என்னம்மா மருமகளே, என் மக ஞாபகம் உனக்கு வந்துருச்சா? என்னமாச்சு?
எத்தே, நாத்துக்கு தொண்டைக்குழியில முள்ளு குத்திருச்சாத்தே.
என்னது, என் மக தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிருச்சா? ஐயையோ, என் பெத்த மகளுக்கு சின்ன ஊசி குத்துனாலே கதறி துடிப்பாளே. அவ தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிட்டு தவிக்கிறாளே. என் பெத்த மக என்ன பாடுபடுறாளோ.
அத்தே, அழுகாதீங்க அத்தே, அழுகாதீங்க. சீக்கிரம் வாங்கத்தே, நாத்து வீட்டுக்கு ஓடுவோம்.
என் பெத்த மக ராதிகா, உனக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா, அம்மா, தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிருச்சு. அம்மா.
மருமகளே, என்ன மருமகளே இப்படியே நிக்கிற? என் மக உசுரு உன் கையில தான் இருக்கு மருமகளே, எப்படியாவது என் மகளை காப்பாத்து. சின்ன பொண்ணுக்கு நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், முள்ளு வெளியிலயே வர மாட்டேங்குது. சீக்கிரம் காப்பாத்துங்கக்கா. என் புள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்? ஐயோ, என் மருமக இப்படி சிக்கி தவிக்கிறாளே. மருமகளே, ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பி மருமகளே.
எத்தே, நான் என்னத்தே பண்ண முடியும்? ஒழுங்கா மீன் முள்ள துப்பிட்டு தின்னு இருக்கணும். மாஞ்சு மாஞ்சு தின்னா இப்படித்தான் தொண்டைக்குழியில போய் குத்தும்.
மடி மருமகளே, ஏதோ என் மகன் நிறைய மீனை பார்க்கவும் குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்ச மாதிரி பாஞ்சிட்டா மருமகளே, எப்படியாவது என் மகளை காப்பாத்து.
சரி, அழுகாதி அத்தே, என்னன்னு பாப்போம். மீனா, ராதிகாவுக்கு வெறும் சோறு குடுத்தியாமா?
நான் கொடுத்து பார்த்தேன்க்கா, ஆனா அவங்க நிறைய உருண்டை சாப்பிடலக்கா, இத்தனை இத்தனையா தான் குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
நீ சோத்து பானையை எடுத்துட்டு வாமா, நான் குடுக்குறேன்.
ஆமாமா, குடுக்கறவங்க கொடுத்தா என் மக லபக்கு லபக்குன்னு முழுங்குவா. எடுத்துட்டு வாமா சோத்து பானைய. ஆ, இந்த எடுத்து தாரேன். இந்தாங்கக்கா சோத்து பானை.
இந்தா ராதிகா, வாயை தொற.
அண்ணி, எனக்கு வெறும் சோறு தராதீங்க அண்ணி, வெறும் சோறு எனக்கு பிடிக்காது, குழம்பு ஊத்தி தாங்க அண்ணி.
எத்தே, உங்க மகளுக்கு கொழுப்ப பாத்தீங்களா? என்னமோ நம்ம வீட்டுல இருந்து இவளுக்கு விருந்து சாப்பாடு குடுக்குற மாதிரில எனக்கு அதை ஊத்திட்டாங்க இதை ஊத்திட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ராதிகா, உனக்கு வேணா மட்டன் குழம்பு பிரட்டி தரவாமா?
யாட்டி ராதிகா, யாட்டி உசுர வாங்குற? உன் அண்ணிக்காரி கொடுக்குற சாப்பாட்டை வாங்கி தின்னுடி, லபக்கு லபக்குன்னு முழுங்கு.
ஏய் ராதிகா, ஒழுங்கா இந்த சோத்தை திங்கிறியா இல்ல ஆஸ்பத்திரிக்கு வாரியா? ஆஸ்பத்திரிக்கு போனா தொண்டையை அறுத்து தான் முள்ள எடுப்பாங்க, பரவாயில்லையா?
அண்ணி, அண்ணி, ஆஸ்பத்திரியில வேணாம் அண்ணி, இந்த சோத்தையே திங்கிறேன், கொடுங்க கொடுங்க.
ராதிகா, அதை மெண்டு மெண்டு முழுங்காம கடக்கு கடக்குன்னு முழுங்குமா, அப்பதான் முள்ளு நின்னுச்சுன்னா லபக்குன்னு உள்ளக்க போகும்.
இரு ராதிகா, இன்னொரு உருண்டையை எடுத்து தாரேன். ஏய் பாவி, ஒரு பானை சோத்தையும் தின்னுட்டு ஏப்பம்ல விடுற ஏப்பம். ராதிகா, முள்ளு போயிருச்சாமா?
இல்ல அண்ணி, தொண்டைக்குழியில தான் நிக்குது, குத்திக்கிட்டே இருக்கு அண்ணி.
ஏய் அப்பா, இது என்ன வயிறா இல்ல தண்ணி டேங்கா? போட போட உள்ளக்க போய்க்கிட்டே இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு, வாழைப்பழம் சாப்பிட்டா கூட மீன் முள்ளு மாட்டிக்கிட்டு இருந்தா உள்ளக்க போயிருமா?
உங்க வீட்டுல வாழைப்பழம் இருந்தா எடுத்துட்டு வாங்களேன், கொடுத்து பாப்போம்.
ஆமா, ஏன் நேத்து ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தான், இந்த எடுத்துட்டு வாரேன். ஏட்டி மக்கா ராதிகா, உண்மைக்குமே மீன் முள்ளு தொண்டைக்குள்ள தான் நிக்குதா இல்ல போயிருச்சாடி?
எவ்வா, நான் எதுக்குமா போய் சொல்ல போறேன்? மீன் முள்ளு உள்ளக்கெல்லாம் போகலம்மா, தொண்டைக்குள்ள தான் நிக்குது.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்து பாரு, அப்பயாவது மீன் முள்ளு உள்ளக்க போகுதான்னு பாப்போம்.
ராதிகா, வாழைப்பழம் லபக்கு லபக்குன்னு முழுங்கு.
அண்ணி தோல் அப்படியே இருக்க, நீ இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறிங்க.
ஆமா, நீ பண்ண வேலைக்கு நல்லா உரிச்சு தாராவ. ஆடு மாடுலாம் உரிச்சா திங்கிது, சும்மா தின்னு. இந்த பழத்தை மெண்டு முழுங்காம லபக்கு லபக்குன்னு முழுங்கு ராதிகா, அப்பதான் மீன் முள்ளு போகும்.
கடவுளே, இந்த வாழைப்பழம் நீங்க எப்பயாவது என் மக தொண்டைக்குழியில மாட்டியிருக்கிற முள்ளு கடக்குன்னு உள்ளக்க போயிரணும். ஏய் எப்பா, எத்தனை வாழைப்பழம் உள்ள தள்ளிக்கிட்டே தான் இருக்க, போதும் சொல்ல மாட்டாளே.
ராதிகா, மீன் முள்ளு போயிருச்சாமா?
அண்ணி மீன் முள்ளு போகல, நீ தொண்டைக்குள்ள தான் நிக்குது அண்ணி.
இன்னும் மீன் முள்ளு போகலையா? ஒரு பானை சோத்தையும் முழுங்கிட்டா, ஒரு சீப்பு வாழைப்பழத்தையும் முழுங்கிட்டா, ஆனா முள்ளு மட்டும் போக மாட்டேங்குதே. சரி ராதிகா, மீன் முள்ளு தானே, அது வாட்டுக்கு தொண்டைக்குழியில ஒரு ஓரமா இருந்துட்டு போகுது. போ, உன் வேலையை போய் பாருப்பா.
அண்ணி அண்ணி எப்படியாவது இந்த முள்ளை எடுத்துருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. இல்லைன்னா நான் அடுத்த வேளை சோறு எப்படி சாப்பிடு அண்ணி, ப்ளீஸ் அண்ணி எடுத்துருங்க.
ஏ எப்பா, இப்ப சாப்பிட்ட சாப்பாடே ஒரு மாசத்துக்கு தாங்கும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டா. எனக்கு தெரிஞ்ச ஐடியாவெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு, ஆனாலும் முள்ளு வரல. என்ன செய்யறது? யாருக்காச்சும் ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்களேன்.
மருமகளே,
என்னத்தே?
மருமகளே, கிராமத்துல இந்த மாதிரி முள்ளு மாட்டிக்கிருச்சுன்னா மரத்தடியில தொங்க விட்டு ரெண்டு குத்து குத்துனா வெளியில வந்து விழுந்துரும் முள்ளு.
ஆமாத்தே, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இந்தா நாத்துக்கு ஆரம்பிச்சிட வேண்டியதான் ட்ரீட்மெண்ட். ராதிகா வா என் கூட.
அண்ணி அண்ணி என்ன எங்க அண்ணி கூட்டிட்டு போறீங்க?
முள்ளு எடுக்க வேணாமா, வா என் கூட.
அம்மாடி சின்ன பொண்ணு, என் மருமகளை என்னம்மா செய்ய போற?
உங்க மருமகளை கடத்தி வச்சுக்கிட்டு 2 லட்ச ரூபாய் கேட்க போறோம், குடுப்பீங்களா?
அண்ணி அண்ணி எதுக்கு அண்ணி என்னை தூக்குறீங்க?
ஏ ஆத்தே, அம்மாடி சின்ன பொண்ணு, என் மருமகளை விட்டுருமா, இப்படி மரத்துல தொங்க போட்டு வச்சிருக்காளே.
அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, ட்ரீட்மெண்ட் பண்ணா தானே முள்ளு வெளியில வரும்.
அண்ணி அண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி, என்னை இறக்கி விடுங்க அண்ணி. அண்ணி குத்துதே, முள்ளு குத்துதே.
ஏய் ராதிகா, ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அமைதியா இரு, முள்ளு வெளியில வரணுமா இல்லையா?
மக்களே ராதிகா, உன்னை பார்க்க ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஆனா உன் தொண்டையில இருக்கிற முள்ளு வெளியில வரணும்லமா, அதுக்கு தாமா அண்ணி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. செத்தா பொறுமையா இருமா.
வளே வெள்ளைய தேவா.
அண்ணி அண்ணி, என் தொண்டைக்குள்ள உள்ள முள்ளு வெளியில வந்துருச்சு, நீ விடுங்க அண்ணி, விடுங்க.
முள்ளு வெளியில வந்துருச்சா? வந்தா என்ன, எத்தனை நாள் ஆசை உன்னை அடிக்கிறது, விட மாட்டேனே.